எல்லார்கிட்டயுமே ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. என்னென்னா, அசைவ உணவை எடுத்துகிட்டு போகலாமா? ஏதாவது காற்று கருப்பு பின்னாடி வந்து அடிச்சுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அது உண்மையாம்மா?
அதெல்லாம் வராது.
ம்.
சாப்பாடோ கறியோ ஏதோ கருவாடோ மீனோ எடுத்துக்கிட்டு போய் வண்டி நிற்கிற அவங்க பசி எடுக்கிற நேரத்தில் சாப்பிட்டு போட்டு விடலாம்.
ம். ம்.
அது ஒன்றும் ஆகாது.
ம் ம் ம்.
இந்த அது இருக்கிற இடத்துல, அந்த காற்று இருக்கிற இடத்துல இவங்க போனாங்கன்னா இவங்கள ஆசைப்பட்டு பிடிச்சிக்கும், உடம்புல ஏறிக்கும்.
ம். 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 ம் ம்.
ஏறிக்கிட்டாங்கன்னா குடும்பத்தில் வரும்போதும் பிள்ளைங்களுக்கோ புருஷனுக்கோ ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
அது பார்த்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
ம் ம்.
நல்லா தானே இருந்தாங்க, இப்போ இது போல் பிரச்சனை பண்ணுறாங்களே, இது என்ன ஏதோ கோயில் குளத்துக்கு இட்டுக்கிட்டு போவாங்க.
ம் ம் ம். ம் ம் ம். ம் ம் ம்.
அவங்க பார்த்து சொல்லிடுவாங்க, இந்த பொண்ணு உடம்புல காற்று இருக்குது.
ஓ ஓ.
இந்த பேய் ஓட்டுறவங்ககிட்ட இட்டுக்கிட்டு போவாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் இடம் இருக்குது.
ம் ம் ம்.
சாமி இடத்துல வச்சு அது ஓட்டி அந்த பொண்ணு முடி எடுத்து மரத்துக்கு ஆணியால் அடிச்சிடுவாங்க.
ம். ம். ம் ம். ஓ.
சரியாயிடும்.
ஓ, சரி சரி சரி.